Hi friends, welcome back to ErodeToAmerica. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல சூடான சாதத்தில் இந்த வேர்க்கடலை காரசாரமான சட்னி நல்லா சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. சாதம் எவ்வளோ போகுதுன்னே தெரியாது. வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு அஞ்சு வரமிளகா, அதே மாதிரி ஒரு அஞ்சு போல் பச்சை மிளகா நல்லா வதக்கிக்கணுங்க. வர மிளகாவும் பச்சை மிளகாவும் நல்லா வதக்கிக்கணும். இது கூட கொஞ்சமாக நீங்கள் வந்து பூண்டு சேர்த்திக்கலாம். அஞ்சே பல் பூண்டு, பூண்டும் வர மிளகா பச்சை மிளகா இது நல்லா வதங்கணும். இது கூட கொஞ்சமாக புளி புளி பூண்டு வ எல்லாமே நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அதே கடாயில் நான் வறுத்த வேர்க்கடலை போட்டு லைட்டாக வே வறுக்கிறேன். நீங்கள் பச்சைக்கடலை கூட போட்டு வறுத்துக்கோங்க, அதையும் எடுத்துக்கலாம். அப்புறம் மூணு தக்காளி தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா. தக்காளியும் புதினாவும் நல்லா கொலைவாக வதங்கணும். இது போல் வதங்கினோடனே இதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் சேர்த்திக்கிட்டு நல்லா கொ நல்லா கொர கொர கொரன்னு இல்லை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வேர்க்கடலை பச்சடி இதாங்க, காரசாரமான வேர்க்கடலை பச்சடி பச்சடி இதான். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஹாப்பி.